நான் கேட்கிறேன், இன்னைக்கு பொதுமக்கள் கேட்கிற கேள்வி, ஓபிஎஸ் என்ன தப்பு பண்ணார்? நானும் அதிமுக இருந்து வெளியே வந்தவன், எனக்கு அந்த வருத்தம் இருக்கு, வலி இருக்கு, அவருக்காண்டி வெளியே வந்தவங்க.
ஓகே.
மத்தவங்கள பஷீர் சாரு நீக்கப்படுறாங்க. அந்த டயத்துல பஷீர் சார் நானும் அதிமுக இருந்து வெளியே வந்து அவருக்காக போட்டியிடாரு.
அதிமுக. ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க உங்களுடைய நடவடிக்கைகளை நாங்க பாத்துட்டு வரோம். தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே ஓபிஎஸ்க்கான வெற்றி வாய்ப்பு.
இல்ல என் சமூகம் சார்ந்த விஷயத்துல நான் ஷார்ப்பா இருப்பேன். நான் கட்சிகள்லாம் எனக்கு கிடையாது, எனக்கு என் சாதி தான். நான் ஷார்ப்பா இருப்பேன். திருமாவளவன் நான் பல இடங்கள்ல நான் பேசியிருக்கேன்ல. நான் இப்ப சனாதனத்தை நானும் ஆதரிப்பேன், ஆனா நான் பிஜேபி கிடையாதுல்ல.
ஓகே.
இஸ்லாமியர்களே சொல்றாங்க நாங்க ஓட்டு போடுறோங்க என்ன, ஏன்னா அங்க உதயசூரியன் நிக்கல, ரெட்டலையை யாரும் மதிக்கவே இல்லை, ரெட்டலையே மதிக்கவே இல்லை அந்த தொகுதி.
ஆமா ஆமா ஆமா. அது
அவருக்கு ஓட்டு போட போறது அங்க கட்சியோ ஜாதியோ மதமோ கிடையாது, மக்களின் மனசாட்சி.
பசும்பொன் முத்துராமலிங்க பிறந்த பூமி ராமநாதபுரம். இந்த ராமநாதபுரத்துல தேர்தல் கள நிலவரம் எப்படி சார் இருக்கு?
இப்ப ராமநாதம் பொறுத்த அளவுக்கு நான் மற்ற இடங்கள்லாம் நான் வந்து இப்ப நான் குறிப்பாவே சொன்னா நான் திமுகக்கு ஏன் ஆதரவுனா, திமுக வந்து என்னை பல நிலைகள்ல வந்து கிருஷ்ணசாமி என் மீது பொய் வழக்கு கொடுத்தப்பவும் சரி, இது வரைக்கும் கொடுக்கப்பட்ட என் மீது எந்த பொய் வழக்குக்கும் என் மீது வழக்கு போடல. அதுக்கு முதல்வர் நம்புவாருன்ற உதவுறோம். அதனால நான் மற்ற தொகுதிகளில் நாங்கள், ஏன்னா அதுவும் மெயினா நம்ம தென்காசி தொகுதியில powerful வேட்பாளரா எல்லாரும் திமுக வேட்பாளருக்கு போட்டுதான் மற்ற வேட்பாளரை தோற்கடிக்க முடியும்.
Okay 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 okay
கண்டிப்பான முறையில இது மற்ற தொகுதிகள் வேறனாலும் அந்த ஓபிஎஸ் வந்து எங்க தொகுதி, அது எங்கள் அவர் சுயேட்சையா நிற்கிறார், எங்க இனமானத்தை நாங்க காக்க வேண்டியது.
okay okay.
ஓபிஎஸ் விஷயத்துல இன்னமும் சொல்றேன், நீங்க ஜாதின்னு கேட்கறீங்களா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. நான் ஜாதியா கூட சொல்லல, நானும் அதிமுக இருந்து வெளியே வந்தவன், எனக்கு அந்த வருத்தம் இருக்கு, வலி இருக்கு, அவருக்காண்டி வெளியே வந்தவங்க.
Okay okay.
மத்தவங்கள பஷீர் சாரு நீக்கப்படுறாங்க. அந்த டயத்துல பஷீர் சார் நானும் AIADMK இருந்து வெளியே வந்து அவருக்காக.
AIADMK.
மத்தவங்களாம் வாய் வாய் பேசுவாங்க, கருத்து பேசுவாங்க வேற. உண்மையிலே அவருக்காக முதல் முதல் பலிகடாவாக்கப்பட்டவர்கள் நாங்கள். எங்களுக்கு அதை பேச முழு உரிமை இருக்கு, கட்சி ரீதியாவே பேச உரிமை இருக்கு.
Okay okay.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு பொதுமக்கள் கேட்கிற கேள்வி, ஓபிஎஸ் என்ன தப்பு பண்ணார் கேட்கிறாங்க. என்ன தப்பு பண்ணார்? சரி, அவர் யாரு? அம்மாவால் கட்சியில் சேர்க்கப்பட்டவர், அம்மாவால் துணை முதல்வராக. அவரை நீக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
இல்ல, அம்மாவால் முதல்வராகவும் ஆக்கப்பட்டார்.
அதான் முதல்வராக்கப்பட்டவர். அதான் சொல்றேன், அம்மாவால முதல்வராக்கப்பட்டவர்.
ஆக்கப்பட்டார்.
அம்மாவால சும்மா முதல்வராக்கல. அவங்களுக்கு கஷ்டம் வந்தப்ப அவங்க சிறைக்கு செல்லும் பொழுது ஆட்சி அதிகாரம் பொறுப்பை ஒப்படைக்கப்பட்ட போது அதை வாங்கி வைத்து அவர்கள் வரும் வரை அதை ஒரு நிர்வாகம் செய்து வந்த பிறகு அது முதல்வர் பதவியாக திருப்பி ஒப்படைச்சவர்.
ஆமா. இது அதாவது விசுவாசமாக இருந்த சமூகம்.
விசுவாசம், அவருக்கு மேல விசுவாசம். அவங்களே பரதன் சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா.
அம்மாவே ஓப்பன்ல எங்கேயாவது எடப்பாடிய ஏதாவது சொன்னாங்களா?
கிடையாது.
எடப்பாடி அந்த தொகுதியில பேசல வாழ்த்தி பேசியிருப்பாங்க, ஒரு வேட்பாளர் அதை தூக்கி போடுறாங்க.
நான் இப்ப பொது ஜனங்கள் எனக்கு தெரிஞ்சு அந்த அதிமுக காரங்களே கேட்கிறாங்க, எடப்பாடி என்ன இது, ஓபிஎஸ் என்ன தப்பு பண்ணார்?
ம்.
ஒற்றை தலைமைன்ற வார்த்தையை கொண்டு வந்தது நீங்க, ஒற்றை தலைமைன்னு சொல்லி அவரை வந்து ஓரம் கட்டி நீக்கினது நீங்க.
ம்.
ஒற்றை தலைமைக்கு என்ன அவசியம் ஐயா?
ம்.
ஒற்றை தலைமை உங்களுக்கு அன்னைக்கு தெரியலையா? ஓபிஎஸ் வந்து ஆட்சியை காப்பாற்ற தேவைப்படும் போது ஒருங்கிணைப்பாளரை நீங்க தான் ஆக்குறீங்க, இணை ஒருங்கிணைப்பாளர் நீ தான் ஆகிக்கிற.
ம்.
அப்ப உங்களுக்கு அந்த பொதுச் செயலாளர் இதெல்லாம் இல்லையா?
ம்.
அப்போ உங்க தேவைக்கு எவ்வளவு மட்டமான விஷயங்க, அரசியல் இவ்வளவு மட்டமா இவ்வளவு கேவலமா இருந்து அதையுமே மக்களுக்கு மக்கள் பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. எலெக்ஷன்ல போய் சொல்றாங்க மக்கள் வந்து இப்ப நம்மள மாதிரி மீடியாவுக்கோ இதுக்கோ வந்து பொதுமக்கள் எல்லாருமே பேசிட முடியாது. ஆனா பொதுமக்கள் நீங்க பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல போய் சொல்றாங்க.
ஆனா தேர்தல் களம் எப்படி சார் இருக்கு ஓபிஎஸ்?
களத்துல ஓபிஎஸ் வந்து அந்த தொகுதியில அமோகமா வெற்றி பெறுவார். ஏன்னா அவருக்கு துரோகம் இழைக்கப்பட்டு அவர் நினைக்கிறாங்க ஒரு சீட்ல வந்து ஒரு தொகுதியில சுயேட்சையா போட்டியிறாருன்னு.
ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க உங்களுடைய நடவடிக்கைகளை நாங்க பாத்துட்டு வரோம். தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே ஓபிஎஸ்க்கான வெற்றி வாய்ப்பு.
இல்ல திமுக ஆதரவுனா திமுக எங்கள் மீது பொய் வழக்குகள் மீதெல்லாம் பல தடவை கொடுக்கப்பட்ட போதும் திமுக அரசு அந்த பொய் வழக்குகள் போடல.
ம்.
திமுக ஆதரவு கொடுத்து நான் திருமாவளவனையும் பேசுவேன்.
ஆமா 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 ஆமா.
என் சமூகம் சார்ந்த விஷயத்துல நான் ஷார்ப்பா இருப்பேன்.
ம்.
நான் கட்சிகள்லாம் எனக்கு கிடையாது, எனக்கு என் சாதி தான், நான் ஷார்ப்பா இருப்பேன்.
ம்.
திருமாவளவன் நான் பல இடங்கள்ல நான் பேசியிருக்கேன்ல. நான் இப்ப சனாதனத்தை நானும் ஆதரிப்பேன், ஆனா நான் பிஜேபி கிடையாதுல்ல.
இது ம்.
ஆனா ஏன் இந்துன்றதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா சனாதனத்தை ஒருத்தர் பேசும்போது நான் அதை சொல்லத்தான் செய்வேன் தப்புன்னு.
ம்.
ஆனா நான் அதுக்காண்டி இந்து அப்படின்னு போயிட மாட்டேன்.
ஓகே.
இன்னைக்கு எனக்கு நடைமுறையில நான் ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கோம், மிகப்பெரிய படம்.
ம்.
இதுக்கு சமுதாயத்துல கொண்டு போய் நாங்க சேர்க்கணும்.
ஓகே. கேட்கணும். ம்.
அப்ப அன்னைக்கு வந்து முதல்வராக இருந்த எடப்பாடி இந்த படத்துக்கு எதிராக மாறிட்டு எங்களை ரிலீஸ் பண்ணோம்.
ம்.
இந்த வரைக்கும் ஒருத்தரை உள்ள படம் போட வச்சு எங்களுக்கு குடைச்சல்.
ம்.
இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட ஆனா என் சமூகத்துக்கு இது தெரிஞ்சா கொந்தளிச்சிருவார், சோழி முடிச்சிருவோம் உங்களுக்கு.
கேட்கணும். அதாவது எடப்பாடி பழனிசாமி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வாழ்க்கை வரலாறு படத்தை வந்து மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்க கூடாதுங்கிறது.
அப்ப அந்த கதாநாயகனை நெருக்கடி கொடுத்தாங்க, கதாநாயகன் மேல வழக்கு கொடுத்தாங்க, அதாவது கதாநாயகனை கட்சியை விட்டு நீக்கிறாங்க.
ஓகே ஓகே. அந்த படத்துல நடிச்சதுக்காக தானா சார்?
இல்ல, அதாவது அந்த படம் வந்து ஓபிஎஸ் தொடங்கி வைக்கப்பட்ட படம், தேவர் படம். தேவர் மீது வன்மம் தான், ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
எடப்பாடிக்கு தேவர் மீது வன்மம்.
இது வந்தோம்.
இவங்க தேவரை பத்தி ஒரு வாழ்க்கை வரலாறு கொண்டு வராங்கன்னா அதை நம்ம எதுக்கு
ஆனா இப்ப வந்து இந்த தேவர் சமூகத்துக்கு ஒரு அருமையான வாய்ப்பு சார். எப்படின்னா இப்ப திரு ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்துல இருந்து நிக்கிறது. அப்ப இந்த தேவர் சமூகத்தினர் தங்களுடைய வாக்குகள் மூலம் தங்கள் யார் என்று ஓபிஎஸ்க்கு வாக்களித்து நிரூபிப்பார்களா?
அதான் இப்ப நான் சொல்ல வரேன். இப்ப தேவர் சமூகம்னே நீங்க எடுத்துக்க வேணாம்.
ம். ம்.
தேவர் சமூகத்தை தாண்டி மனசாட்சின்னு ஒண்ணு, எல்லாரோட மனசாட்சி ஓபிஎஸ் நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு தொகுதியை தேர்ந்தெடுக்கல, அவர் கட்சியா ஒரு தொகுதியை தேர்ந்தெடுக்கல, தன்னோட அதாவது இழந்ததை மீட்கிறதுக்கு ஒரு பெரிய அஸ்திரமா அந்த ஒரு தொகுதியை அவரே தேர்ந்தெடுத்து நிக்கிறாரு.
ம். ம்.
இவர் திருப்பி அடிக்கிறக்காண்டி தான் இங்க நிக்கிறாரு.
ம்.
திருப்பி வந்து அதிமுக கைப்பற்ற வைக்க ஒரு வாய்ப்பு கேட்டு சுயேட்சையா தானே களை இறங்குறாரு.
ம்.
யாரையுமே நிப்பாட்டல, சோதனைக்கு நிப்பாட்டல.
ஆமா.
இங்க இருந்து ஒரு சின்ன கடுகுதான் சமுத்திரத்தை கடல் அடைக்கிற மாதிரி அந்த சமுத்திரத்தையே கடல் அடைக்க கடுகா நீங்க அந்த இடத்துல நிக்கிறாரு அந்த தொகுதியில. அவர் சமுத்திரத்தையே கடுகுல அடைப்பன்ற அந்த திறமைன்னு சொல்லும்போது எடப்பாடி ஒரு ஆளே கிடையாது.
ம்.
கண்டிப்பா நம்ம எழுச்சியா இருக்கு அந்த தொகுதியில. இஸ்லாமியர்களே சொல்றாங்க நாங்க ஓட்டு போடுறோங்க. என்ன ஏன்னா அங்க உதயசீலன் நிக்கல.
ஆமா ஆமா. இல்ல பொதுவாகவே ஓபிஎஸ்மே மதத்துக்கு அப்பாற்பட்டவர் தானே.
பெரும்பகுதி இல்ல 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 நான் என்ன சொல்றேன்னா அங்க எதிர்த்து ரெட்டலையை யாரும் மதிக்கவே இல்லை, ரெட்டலையை மதிக்கவே இல்லை அந்த தொகுதியில.
ஆமா ஆமா. அதுக்கு ஆமா.
இந்த இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவர் பலாப்பழ சின்னத்துல நிற்கும் போது மக்களோட மனசாட்சி தான் அவருக்கு ஓட்டு போட போகுது. அங்க வேற எதுவுமே கிடையாது. ஓபிஎஸ் யாரு, ஓபிஎஸோட அரசியல் ஹிஸ்டரி என்ன, அவரோட நிலை என்ன, அவருக்கு ஓட்டு போட போறது அங்க கட்சியோ ஜாதியோ மதமோ கிடையாது, மக்களின் மனசாட்சி.
ம்.
ஒரு தலைவர், ஒரு அம்மாவால் வளர்க்கப்பட்ட தலைவர். அம்மா யாருன்னா ராமநாதபுரத்துல பல இடங்கள்ல பல மக்களுக்காண்டி நலனுக்காண்டி உழைத்தவர் அம்மா.
ம்.
அவரோட மாணவன், அவரோட மாணவனுக்கு மக்கள் தரப்போற வெற்றி அது கண்டிப்பா மனசாட்சியின் வெற்றியா தான் இருக்கும்.
வெற்றி.
அது இது அம்மாவின் மனசாட்சியின் வெற்றியா இருக்கும் கண்டிப்பான முறையில.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த தேர்தல்ல வந்து முக்குலத்தோர் சமுதாய மக்கள் தங்கள் நாங்க யாருன்னு நிரூபிப்பாங்கன்றீங்க அந்த வாக்குகள்.
கண்டிப்பா நான் என்னோட என்ன எடுத்துட்டு நான் சாதிரியை நான் விட்டு கொடுப்பேனா?
ஆமா ஆமா.
அதையே தாண்டி அவருக்கு வந்து எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கு. நான் விட்டு கொடுப்பேனாங்க? என்னை எங்க சார்ந்த ஒருத்தர் கூட்டிட்டு வந்து ஒருத்தர் ரோட்ல விட்டுட்டா திருப்பி திருப்பி அவர் கோட்டைக்கு போற நான் விடுவோமா?
ஓகே.
அந்த அதிமுகவை கைப்பற்றுற வரைக்கும் அவருக்கு கண்டிப்பான முறையில எங்களால முடிந்த உதவிகள் நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?